உயர் சிறப்பு மருத்துவ படிப்புக்கான Neet கட் ஆஃப் பூஜ்ஜியமாக குறைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து கருத்துக்களை தெரிவிப்பதற்காக கல்வியாளர் ஜெயபிரகாஷ் காந்தி இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். உயர் சிறப்பு மருத்துவ படிப்புக்கான Neet கட் ஆஃப் மதிப்பெண் பூஜ்ஜியமாக குறைக்கப்பட்டுள்ளது.
ஆமா,
எந்த அளவுக்கு ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும்
இது இது கண்டிப்பா ஏற்க முடியாதது. கண்டிப்பா வந்து ஒரு மெடிக்கல் ப்ரொஃபஷனுக்கு வந்து எந்த காரணத்துக்கும் வந்து எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாவோ வந்து குவாலிட்டியோ காம்ப்ரமைஸே பண்ணக்கூடாது. ஒரு தரமான மருத்துவர் இருந்தால் தான் ஒரு தரமான ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். அப்படி இருக்கும்போது இப்படிலாம் வந்து எலிஜிபிலிட்டி ரெடியூஸ் பண்றது யாருக்கோ வந்து ஒரு உபயோகம், அதாவது தனியார் கல்லூரியில சீட் ஃபில்அப் ஆகல அதனால வந்து அவங்க பண்றாங்களா அப்படின்னு ஒரு சரியான வெளிப்படைத்தன்மையும் கிடையாது. அதாவது இதில் பார்க்க வேண்டியது நீட்டுங்கிறதே வந்து என்ன full form, national eligibility entrance test. அப்ப எலிஜிபிலிட்டியே வந்து அவங்க இல்லாம அப்ப நீட்டுங்கிறது பேரே எதுக்கு, அது அந்த தேவையே கிடையாது. எலிஜிபிலிட்டிங்கிறதே நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணிட்டீங்க. அப்போ இப்போ நீங்க பிஜிக்கு பண்ணும்போது என்ன உத்தரவாதம், நாளைக்கு ஒரு நாலு வருஷம் கழிச்சு எம்பிபிஎஸ்லயும் சீட்டு கம்மியா இருக்கும்போது நாளைக்கு நீட்ல ஃபெயில் ஆனவங்களுக்கு வந்து அது எம்பிபிஎஸ்ல அட்மிஷன் கொடுப்பாங்களா பணம் இருந்தா? ஸோ இது வந்து ஒரு கேள்விக்கு ரொம்ப ரொம்ப வந்து ஒரு கேள்விக்குறி தான். ஒரு சுகாதார வந்து ஒரு நல்ல நல்ல முறை மருத்துவர்கள் கிடைக்குமான ஒரு கேள்விக்குறி தான். கண்டிப்பா இது ஏற்கக்கூடாதுதான். இது நிறைய தடவை வந்து ஈவன் உச்ச நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க, எந்த காரணத்துக்கு கொண்டும் குவாலிட்டியை காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் வந்து நீட்டு கொண்டு வரும்போது கூட அந்த கொண்டு வந்ததே காரணம் அந்த குவாலிட்டியை காம்ப்ரமைஸ். அப்போ குவாலிட்டியை காம்ப்ரமைஸ் பண்ணும்போது நீட்டு கொண்டு வந்த அர்த்தமே இல்லாம போயிடுது அப்படின்னு தான் நாங்கள் சொல்றோம்.
சார்? இது வந்து தனியார் மருத்துவ கல்லூரிகளுக்கு சாதகமான ஒரு போக்கா அமையும் அப்படின்ற ஒரு கருத்தும் நிலவுது. இதற்கு வந்து என்ன வழிமுறைகள் வகுக்கப்படணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
இல்ல, தேவையே கிடையாது. எதுக்கு? அதாவது என்ன வழிமுறையும் தேவை கிடையாது. அதாவது எலிஜிபிள் ஸ்டூடெண்ட்ஸ் can join, இல்லைன்னா அந்த சீட் வேக்கண்டா போட்டும். ஏன் பொறியியல் கல்லூரியில வந்து இவ்வளவு சீட் வேக்கண்டா இருக்கும்போது யாராவது நம்ம கேள்வி எழுப்புறோமா? கிடையாது. இது தமிழ்நாட்டிலே உள்ள சீட்டுக்கு ஓவரால் இந்தியாவிலேயே வந்து லட்சக்கணக்கான சீட் இன்ஜினியரிங் சீட் வேக்கண்ட் ஆகும்போது இதுல இருந்துட்டு போட்டுமே, தப்பு கிடையாது. ஸோ அது வந்து சீட் வந்து யாருக்கோ வந்து இது பண்றதுக்காக அதுக்காக தரத்தை குறைக்க கூடாது. சீட்டை ஃபில்அப் பண்றதுக்காக தரத்தை குறைக்க கூடாது. அதுவும் மருத்துவத்துல வந்து கண்டிப்பா குறைக்க கூடாதுன்னு தான் சொல்லுவோம்.
நன்றி திரு ஜெயபிரகாஷ் காந்தி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.